பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில், அதாவது அவரின் இருபத்தி ரெண்டாவது வயதில், தனது கமிஷன் மண்டியில் ஈட்டிய லாபத்தில் தொழிலாளர்களுக்கு பங்கு கொடுத்து எல்லாருக்கும் முன்மாதிரியாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில், அதாவது இருபத்தி மூணாவது வயதில், அனைத்து ஜாதி மதத்தினருடன் சமபந்தி போஜனம் நடத்தினார். வேளாளர் ஜாதி பெண்ணுக்கும் நாயுடு சாதி பையனுக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்தார். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அதாவது அவரின் வயது, அதாவது முப்பத்தஞ்சு முப்பத்தொன்பது காலங்களில் காங்கிரஸ் மாநாடுகளை முன்னின்று நடத்தினார். அப்பொழுது பெரியார் ஈரோடு நகரமன்ற தலைவராக சிறப்பாக பணியாற்றினார். குடிநீர் திட்டம், சுகாதார வசதி போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றினார். ஈவேரா ஈரோடு வட்டம் தேவஸ்தான கமிட்டியின் தலைவராகவும் சில வருடங்கள் அவர் இருந்தார். அவர் தேவஸ்தான கமிட்டியின் தலைவராகும் முன்பு கமிட்டியில் பணம் ஏதும் இல்லை, கடன் தான் இருந்தது. ஆனால் பெரியார் சில ஆண்டுகள் தலைவராக இருந்துவிட்டு அந்த பதவியிலிருந்து நீங்கும் பொழுது செலவு போக கமிட்டியில் அவர் சேர்த்து வைத்திருந்த தொகை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இது இல்லாமல் ஏறத்தாழ இருபத்தெட்டு மதிப்புமிக்க பதவிகளை ஏற்று பணியாற்றினார். ஈரோட்டில் பெரும் வணிகராகவும் திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பெரியாரின் ஆண்டு வருமானம் சுமார் முப்பதாயிரம் ரூபாயாம். ஆங்கில அரசு காலத்தில் வருமான வரி செலுத்தும் அளவுக்கு பெரும் செல்வந்தராக இருந்தார். தனக்கு இருந்த செல்வ செழிப்பை கொண்டு மிகவும் சுகவாழ்வு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பெரியார் அடித்தட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் வாழ்க்கை முழுவதையும் கீழ்த்தட்டு மக்களுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் அர்ப்பணித்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பின்பு தான் வகித்து வந்த அனைத்து பதவிகளையும் விட்டு விலகினார். வணிகத்தையும் விட்டுவிட்டார். பின்பு காங்கிரசின் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டு உழைத்தார். திருநெல்வேலி காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புரிமை தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஆனால் மாநாட்டு தலைவரால் அனுமதி மறுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் காந்தியார் நிர்மாண திட்டத்தை ஏற்று எளிய வாழ்வை மேற்கொண்டார். அத்துடன் அவர் ஆடம்பர ஆடையை துறந்து கதர் ஆடையை உடுத்தினார். அதோடு இல்லாமல் தன் தங்கை உட்பட குடும்பத்தார் அனைவரையும் கதர் உடுத்தச் செய்தார். கதர் மூட்டையை தோளில் சுமந்து ஊர் ஊராக சென்று விற்பனையும் செய்தார். பின்பு காந்தியாரின் வேட்டு வேண்டுகோளை ஏற்று கள்ளுக்கடை மறியலில் தங்கை கண்ணம்மா, தன் மனைவி நாகம்மையார் ஆகியோருடன் பங்கேற்று சிறை சென்றார்.
தென்னை மரங்கள் கள் உற்பத்திக்கு காரணமாக இருந்ததால் தன் தோட்டத்தில் இருந்த நல்ல காய்க்கும் திறனுடைய ஐநூறு மரங்களையும் வெட்டி வீழ்த்தினார். ஒத்துழையாமை இயக்கத்திற்கு இயக்கத்தில் ஈடுபட்டதன் காரணமாக நீதிமன்ற புறக்கணிப்பு என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் தன் குடும்பத்திற்கு கிடைக்க இருந்த பெரும் தொகையை நீதிமன்றத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்காமல் ஐம்பதாயிரம் பணத்தை இழந்தார். தஞ்சை காங்கிரஸ் மாநாட்டில் மீண்டும் வகுப்புரிமை தீர்மான தீர்மானத்தை முன்மொழிந்தார். எனினும் தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்படாமல் தந்திரமாக தடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டு கோவை சிறையில் இருந்தபோது குடியரசு என்னும் பத்திரிகையை தொடங்க திட்டமிட்டார். திருப்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புரிமை தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஆதி திராவிடர்களை கோவிலுக்குள் வழிபாடு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையும் முன்மொழிந்தார். ஆனால் ஏற்கப்படவில்லை. கோபமுற்ற பெரியார் மனு தர்ம சாஸ்திரத்தையும் ராமாயணத்தையும் தீயிட்டு கொளுத்த வேண்டும் என முழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் திருச்சி, மதுரை ஆகிய இடங்களில் நடந்த காங்கிரஸ் மாநாடுகளில் வகுப்புரிமை தீர்மானத்தை கொண்டு வந்தார். அப்போதும் இந்த திட்டத்தை இவரால் நிறைவேற்ற இயலவில்லை.